Hi hello friends, இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தோம்னா ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு சிவலிங்கத்தை தான் போய் பார்க்க போகிறோம். அங்கே சிவலிங்கமும் இருக்குது, அது கூட நந்தியும் இருக்காங்க. ரெண்டு மட்டும்தான் இருக்கும், பெரிய கோவிலாக கிடையாது. அந்த கோவிலை செஞ்சு போச்சு. இப்போ கட்ட போகிறாங்களா என்னன்னு தெரியல. நம்ம அங்கே போய் தான் கலெக்ட் பண்ண போகிறோம். ஏன்னா அது ஒரு ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு சிவன் கோவில், ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். இப்போ நம்ம அதை தான் போய் பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் திருவக்கரை மெயின் ரோடு, அங்கே இருக்கக்கூடிய எறையூர் என்ற ஊரில் தான் இருக்குது. நம்ம இப்போ அதை போய் பார்க்க போகிறோம். அதை பற்றின டீட்டெயில் கிடைச்சாலும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் அது எப்படி இருக்குது அப்படின்றதை நம்ம போய் அங்கே போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். நம்ம ஃபைனலாக இப்போ அந்த சிவன் கோயிலுக்கு வந்துட்டோம். இது பெரிய கோவிலாலாம் இருக்காது, கோபுரமும் இருக்காது. இந்த மாதிரி கூரை தான் கட்டியிருப்பாங்க. அதுவும் இது ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கோவில். இதை பற்றின டீட்டெயில் எதனா கிடைச்சாலும் சொல்கிறேன், உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட் நம்ம உள்ளே போய் என்னென்னலாம் இருக்குது எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க போய் பார்ப்போம். இந்த கோயில் கிட்ட வந்தோடனே ஃபஸ்ட்டு உள்ளே அந்த பெருசாக இருக்காது, இதே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இரும்போடு தான் போட்டிருப்பாங்க, வேறு எதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு கீழே பார்த்தோன்னா விநாயகர் இருக்கார். இந்த விநாயகர்லாம் இப்போ வச்சது, செவன்த்து சென்ச்சுரியில் எதுவுமே இல்லை. செவன்த் சென்ச்சுரியில் என்ன நடந்து பார்த்தோன்னா அந்த நந்தியும் உள்ளே இருக்க அந்த சிவலிங்கம் தான் செவன்த் சென்ச்சுரின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அதை போய் உள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த விநாயகர் பார்ப்போம். அதுக்கப்புறம் வேறு எதனா இருந்தால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா விநாயகர் பக்கத்தில் இந்தாண்ட உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது பாருங்க, அந்த சைடில் விநாயகர், இந்த சைடில் புத்து இருக்கும். மழையில் கொஞ்சம் கொஞ்சமாக கரையுதான்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் வளர்ந்துன்னு தான் இருக்கும். அந்த புத்தியும் காமிக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் அது கீழே ஒரு சின்ன அம்மன் ஒரு ஃபோட்டோ இருக்குது, நாகாத்தம்மன் நினைக்கிறேன். அதையும் காமிக்கிறேன். எல்லாம் சூப்பராக இருக்குது. அப்படியே இதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயல் தான், எல்லாமே விவசாய நிலம் தான். அதை அப்படியே காமிக்கிறேன், சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஃபைனலாக உள்ளே போய் அந்த லிங்கத்தையும் பார்ப்போம். சூப்பராக இருக்கும், வாங்க போய் பார்ப்போம்.
அந்த புத்தியும் பார்த்துருப்பீங்க, சுற்றி சவுக்கு தான் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அது நடுவில் விவசாயம் பண்ண போகிறாங்க போல், எல்லாம் செஞ்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். என்னென்னலாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் எப்படிலாம் இருக்குது எல்லாத்தையும் உங்ககிட்ட காமிக்கிறேன். உள்ளே போயிட்டு வாங்க, போய் உள்ளே போய் பார்ப்போம். லிங்கத்தையும் பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருக்குது. ஒரே லிங்கம், பெரிய லிங்கம், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ரொம்ப அழகாகவும் இருக்குது. அதை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் இது செவன்த் செஞ்சுரி தான் அப்படின்றதையும் உங்களுக்கு ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டீட்டெயில் கேட்கலாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இங்கேருந்து ஐயர் பூஜை பண்ணிட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நாங்களும் வெயிட் பண்ணி பார்க்குறோம், வந்தாங்கன்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம் அந்த டீட்டெயில் என்ன எல்லாத்தையும். அதுக்கு முன்னாடி இங்கே எல்லாமே ரெண்டு ரெண்டாக இருக்குது. என்னென்னா சிவலிங்கம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நிறைய சின்ன சின்ன சிவலிங்கம்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் மறுபடியும் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி யார் எதுக்காகனா இதில் செவன்த் செஞ்சுரின்னு பார்த்தோன்னா இந்த பெரிய லிங்க நந்தி இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த நந்தி தான் செவன்த் செஞ்சுரி. அப்படி அங்கே பார்த்தோன்னா அந்த பெரிய லிங்கம் பார்த்தீங்களா, அந்த லிங்கம் தான் செவன்த் செஞ்சுரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மீதி எல்லாம் சின்னதாக இப்போ தான் இங்கெல்லாம் செஞ்சு எடுத்துன்னு வந்து வச்சதாகவும் சொல்லியிருக்காங்க. இது தோ இது எல்லாமே இப்போ தான் வச்சுருக்காங்க. இங்கே வேறு என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் உங்ககிட்ட காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் தனியாக இண்டிவிஜுவலாக காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த வேறு எதனா டீட் கிடச்சா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறோம். வாங்க போய் பார்ப்போம்.
ரெண்டாயிரம் வருஷம் சொல்கிறாங்க எங்கள் தாத்தாலாம். அவங்களுக்கே கருத்து தெரியாத பேர். எங்கள் தாத்தாவுக்கு தொண்ணூத்தஞ்சு, இன்றைக்கி நூற்றி பத்து வயசு. அவரும் இறந்துட்டார் இப்போ தான் இடையில ஒரு ரெண்டாயிரத்தி நாலுலேன்னு இறந்தார். சரின்ட்டு செயல்பட அந்த கல்வெட்டுலாம் கூட எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ நாங்கள் வந்து அதை செதஞ்சு போனதுனால எடுத்து வச்சு அதை நாங்கள் பூஜை பண்ணிக்கிறோம். அந்த ஊரில் ஒரு பத்து பேர் சேர்ந்து. ராஜராஜனுடைய சோழனுடைய பேரன் விக்கிரவாண்டி விக்கிரவாண்டிலேருந்து ஆண்டதுனால அவங்க இந்த கோயிலை கட்டி வழிபட்டாங்க. திருவாக்கரை, எறையூர், நிமேலி இந்த லைன் அப்படியே போகும். ஆண்டாங்கன்ற மாதிரி எடுத்து வச்சுக்கிறாங்க. இதை நாங்கள் செயல்பட்டு வரோம். இங்கே வரவங்க போ வரவங்க போகிறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே குழந்தை இல்லாதவங்க வந்து பிரார்த்தனை குழந்தை இருக்குது, கல்யாணம் ஆகாதவங்க வந்து பிரார்த்தனை க கல்யாணம் ஆகுது. யார் எந்த கஷ்டத்தில் வந்து இது பண்ணாலும் ஒரு பிரதோஷம் ரெண்டு பிரதோஷம் அதிகபட்சம் மூணு பிரதோஷத்தில் கலந்துக்கினாங்கன்னா அவங்க குறை முடியுது. அதை நம்பி ஜனம் வருது போகுது. ஏதோ அதை வரத்தை வச்சு நாங்கள் கோயிலோடைய நிர்வாகத்தை பண்ணிக்கின்னு எங்களால் முடிஞ்சது பண்ணிக்கின்னு போகிறோம். ஊரில் யாரோடைய உதவியும் இல்லை,
இந்த கோவில் ஏன்னா கட்டாமல் எப்படி இருக்குது?
யாரும் ஒத்து உழைக்கல, எதுவும் வெளியிலையும் இது இதை பற்றி போகலை, ரிப்போர்ட் போகலை. இங்கே லோக்கல் ஜனம் வருவாங்க, ஏதோ வெளியில் ஒருத்தவங்க ரெண்டு பேர் வராங்க, அவங்களுடைய பிரார்த்தனை நிர்வாகன்றதுக்காக அவங்களால முடிஞ்சது ஏதோ ஒரு பிரதோஷம் ரெண்டு பிரதோஷம் செய்கிறாங்க. ஏதோ அவங்கவுங்கள கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணால் இந்த கோயிலை கொஞ்சம் கட்டுவோம் நாங்கள், கட்டணும், அவ்வளோதான் எங்களுடைய எண்ணம். இந்த கோயிலை கட்டி முடிக்கணும். இந்த சுத்தலையும் வழி கிடையாது இதுக்கு, எல்லாமே தனி தனியார் ஆக்கிரமிப்பட்டு போயிருக்குது.
ஓ ஏ
இதோடைய டேட்டில் போய் கேட்டோம்னா மொத்தம் முப்பத்தஞ்சு சென்ட் விடம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. விடம் இருக்குதுன்னு டேட்லாம் கொடுத்துருக்காங்க. அதை அளந்து போட்டு எடுக்கிறதுக்கும் வழி எங்கே இருக்குதுன்னு கேட்டால் வழி எதிர எதிர கருத்தும் அவங்களுக்கு தன்றாங்க, எல்லாமே அவங்களுக்கு தான்றாங்க. கல்வெட்டில் இருக்கிறது என்னமோ அது ஒரு அளவு மைல்ன்ற மாதிரி போட்டுக்கிறாங்க. அதில் என்ன டீட்டெயில்னு நமக்கு தெரில. இதை செயல்படுறது கூட யாருன்னா வந்தால் நம்ம அதை எடுத்து போட்டு செய்யலாம். அதுக்கும் யாரும் வரலை. ஏதோ எங்களால் முடிஞ்ச நாங்கள் செஞ்சுக்கின்னு எதிர நிலத்துக்காரர்கிட்ட பேசி அவன் மண்ணை கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடைக்கால கிளப்பிக்கிறோம். கொஞ்சோண்டு தை மாதம் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறோம். யாராவது அவங்களால த அதை முடிஞ்ச தொகுதி ஆனால் தொகை எதனா கொடுத்தாங்கன்னா, அவங்களால முடிஞ்ச நன்கொடை கொடுத்தாங்கன்னா அதை வச்சு எதையாவது நாங்கள் பண்ணி போவோம். அந்த கோயிலை கட்டி முடிக்கணும்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபைனலாக அந்த கோவிலை பற்றி நான் ஃபுல் டீட்டெயிலும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். ஏன்னா இது ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு சிவன் கோவில். அது சிவன் லிங்கம் மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நந்தியும் கூட இருப்பாங்க, வேறு எதுவுமே இருக்காது. இப்போ கோவில் வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா முன்னாடி ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோவில் இடிஞ்சு போச்சு. இப்போ புதுசாக கட்டணும் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கான பேஸ்மெண்ட் மட்டும்தான் போட்டிருக்காங்க. நீங்கள் யாருன்னா ஹெல்ப் பண்ண ஆசைப்பட்டீங்க தாராளமாக ஹெல்ப் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சூப்பரான ஒரு பயணமாக இருந்துச்சு. அதை ஃபுல் டீட்டெயிலும் கேட்டிருப்பீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை உங்ககிட்ட ஷேர் பண்ண நினச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கொள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் லொக்கேஷன் மேப் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Okay friends, thank you, bye.